அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சமீபத்து பேட்டியில் கட்சி வந்து ஒன்றிணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதுலேயும் குறிப்பாக கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் கட்சிக்குள்ளே வந்துருவாங்களா, சின்னம்மா அவர்கள் வந்து கட்சிக்குள்ளாக வந்துருவாங்களா, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாயிருமான்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாரு, கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க, ஓபிஎஸ் சசிகலா அவர்களை கட்சிக்குள்ளே சேர்ப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன நினச்சி சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? இதுவரை அவருடைய தலைமையில் தொடர்ந்து 10 தொடர் தோல்விகளை சந்திச்சாச்சு. 2 இடைத்தேர்தலில் புறமுதுக காட்டி பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சமீபத்தில் நடைபெற்றது. அது அந்த தேர்தலில் நம்ம தேர்தல் களத்திற்கு சென்று இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் ஓராண்டு காலம்தான் இருக்கிறது பொது தேர்தலுக்கு, சட்டமன்ற பொது தேர்தலுக்கு. அப்படி இருக்கும்பொழுது அந்த ஈரோடு கிழக்கு குறிப்பாக நமக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய, நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாவிட்டாலும் கூட மிகப்பெரிய ஒரு கடுமையான போட்டியை கொடுத்திருந்தால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் திமுகவிற்கு எதிரான ஒரு அலை வீசி இருக்காதா? 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஆட்சி அமைப்பதற்கு அது உறுதுணையாக இருந்திருக்காதா? உங்களை சார்ந்த பகுதியிலேயே நீங்கள் இடைத்தேர்தலில் போட்டியிட பயந்து புறமுதுக காட்டி ஓடிவிட்டு இன்னைக்கு கட்சி ஒருங்கிணைவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஓபிஎஸ் அவர்களையும் சசிகலா அவர்களையும் கட்சியில் சேர்க்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசும்பொழுது அதிமுக தொண்டர்கள் கொதித்து எழுந்து போயிடுறாங்க. ஏற்கனவே தொடர் தோல்வியில் இருக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக கட்சி இன்றைக்கு 3-4 துண்டுகளாக பிரிந்திருக்கிறது. அதிமுக தொண்டர்களும் 3-4 துண்டுகளாக பிரிந்திருக்கிறாங்க. ஒரு வேட்பாளரை நிப்பாட்டணும் அப்படின்னா நம்மளுடைய அதிமுக வாக்கே 4 பக்கமாக சிதறி போய் கொண்டிருக்கிறது. இப்படி இருந்தால் நம்ம எப்படி வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி உடன் இருக்கக்கூடிய அந்த மூத்த அமைச்சர்களே வந்து அரண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்லலாம். என்னங்க எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ பிரச்சனை வந்ததுக்கு முன்பும் கூட செய்தியாளர் சந்திப்பில் இப்படி பேசிட்டு இருக்கிறாரு, அவங்களாம் கட்சியிலே சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்படி சொல்லி இவர் பின்னாடி நம்ம பயணிச்சோம் அப்படின்னா 2026 எப்படி நம்ம ஆட்சி அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அரண்டு போயிட்டாங்க. எதிர்பார்க்காத ஒரு பதில். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை அதிமுக 2026 ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது அவருடைய இலக்கு அல்ல. நான் கட்சிக்கு முதலமைச்சர் வேட்பாளர் இருக்க வேண்டும், நான் தான் கட்சிக்கு தலைமையாக இருக்க வேண்டும், மீண்டும் அதிமுக வெற்றி பெறாவிட்டாலும் பரவாயில்லை, எதிர்கட்சியாக நான் தான் வரணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் உடன் இருக்கக்கூடிய அந்த மூத்த அமைச்சர்களுடைய எண்ணம் என்ன, அதிமுக தொண்டருடைய எண்ணம் என்ன? 2026 இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது தானே. அப்படி அமைக்கணும் அப்படின்னா பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேர வேண்டாமா? எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒற்றை மனிதருடைய சுயநலத்திற்காக அதிமுக என்கின்ற பொதுநல கட்சியினுடைய நலனை, தமிழக மக்களுடைய நலனை நம்ம கெடுக்க முடியுமா? வாயை திறந்தாலே பொய் பேசுறாருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நாளுக்கு நாள் பக்குவப்பட்டு வருவார்.
தேர்தலுக்கான நேரங்கள் நெருங்க நெருங்க அவருடைய மனமாற்றமானது வரும். ஒருங்கிணைந்த அதிமுக அவருக்கு செவி சாய்த்து விடுவார். அவரையும் உள்ளடக்கி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாயிரும். அப்படியெல்லாம் நம்ம சிந்தித்துக் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேளையில ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டுமேயானால் அது நான் இல்லாத ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதை யாரும் எந்த ஒரு தொண்டரும் ரசிக்கல. இன்னும் வந்து இஃப்தார் நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டுகிட்டு என்னை நம்பி கெட்டு போனவங்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசுறாரு. உங்களை நம்பி யாருங்க கெட்டு போகாம இருக்காங்க? அதுக்கு மட்டும் விளக்கம் கொடுங்க. உங்களை முதலமைச்சராக அரியணையில் அமர வைத்தவங்களுக்கு துரோகம் தானே பண்ணீங்க. உங்களை நம்பி தானே கொடுத்தாங்க. கட்சியை திரும்பி என்கிட்ட வந்து ஒப்படைச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு நீ கட்சியை பிடிங்கிட்டு கட்சிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தானே கேள்வியை கேட்குறீங்க. சட்டமன்ற உறுப்பினர் பூரா பாதுகாத்து வைத்திருந்தார்ல அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். இன்னைக்கு அவர் தனி இயக்கத்தை நடத்துறாரு. அவரை பற்றி ஏன் என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? அவர் இந்த தேர்தலோடு காணாமல் போயிடுவார்னு சொல்லி சொல்றீங்களே, அப்போ இது வந்து நீங்கள் அவருக்கு செய்கிற துரோகம் இல்லையா? உங்களை நம்பினதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகம் தானே. 4.5 வருஷம் நீங்கள் முதலமைச்சராக முழுவதுமாக தொடர்வதற்கு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு உங்களை முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர வைத்தார்ல. இன்னைக்கு அவரை கட்சியிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு நான் தான் கட்சிக்கு தலைமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இது ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு நீங்கள் செஞ்ச துரோகம் இல்லையா? உங்களை நம்பினவங்களுக்கு நீங்கள் வந்து கெடுதல் நினைக்கலையா? இன்னும் சொல்லப்போனால் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அதிகாரம் கழகத்தினுடைய தொண்டர் இடத்துல தான் இருந்துச்சு. எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு விதியை இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்குனார்ல. கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியது அதிமுகவுடைய தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி சொன்னார்ல. இன்னைக்கு அந்த தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சுக்கிட்டு தொண்டர்கள் வந்து வாக்களிப்பதற்கு மட்டும்தான், நாங்கள் சொல்லக்கூடிய வேலையை செய்வதற்கு மட்டும்தான், அவங்களுக்கென்று எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது என்பது போல ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துட்டீங்கல்ல. இன்னைக்கு பணம் வைத்திருப்பவர்களும் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் அதிமுகவினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு வரலாம் என்கின்ற சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்கல்ல. அப்படி அவங்களுக்கு தொண்டர்களுக்கு வந்து நீங்கள் துரோகம் செஞ்சீங்க, உங்களை நம்பிய தொண்டர்களுக்கு. அதை தாண்டி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2024 அந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களை நம்பி எந்த கட்சியுமே கூட்டணிக்கு வரல. கடைசி நேரத்து வரைக்கும் நான் மெகா கூட்டணி அமைச்சிருவேன், மெகா கூட்டணி அமைச்சிருவேன்னு சொல்லி வாய்களையே பேசுனீங்க. உங்களால் கூட்டணி அமைக்க முடிந்ததா? உங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு யாரும் இந்த கூட்டணிக்கு வர தயாராக இருந்தாங்களா? ஒன்றும் கிடையாது. கடைசி நேரத்தில் தேமுதிக கட்சி தான் உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா பல அரசியல் விமர்சகர்கள் சொன்னது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெறும் 10% வாக்கு தான் வாங்கும், 15% வாக்கு தான் வாங்கும்னு சொல்லிட்டு கணிச்சாங்க. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, தமிழக மக்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையினால வெறும் 10-15% வாக்குக்குள்ளாக அவருடைய அணி சுருங்கி விடும்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு அதை மாற்றி நான் 20% வாக்கு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு மாறு தட்டுறாருல. கடந்த நாடாளுமன்ற தேர்தலோட 1% ஓட்டு கூட எடுத்துருன்னு சொல்றாருல. இதற்கெல்லாம் காரணம் யாரு? தேமுதிக உங்களுடன் கூட்டணி வைத்ததன் காரணமாக, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த சிம்பத்தியின் காரணமாக, இன்னைக்கு 3லிருந்து 4% வாக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைத்திருக்கிறது. அப்படி அவங்க உங்களோட கூட்டணி வைக்கும்பொழுது நீங்கள் என்ன சொன்னீங்க? உங்களுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுத்துறோம்னு சொல்லிட்டு கூட்டணி வைக்கிறீங்க. அது பல நேரங்களில் இது பொதுவெளியிலேயே பேசப்பட்ட செய்தி. அப்படி இருக்கும்பொழுது இந்த கடந்த வாரத்தில் என்ன சொல்கிறீங்க? அவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு தரோம் நாங்கள் எப்போ சொன்னோம்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்படியே தூக்கி போடுறீங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உங்களுக்கு உதவியாக இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி வாக்குறுதியை கொடுத்துருந்தீங்க. இன்னைக்கு அதே வாய் என்ன சொல்லுது? உங்களுக்கு எப்போ நான் ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லி சொன்னேன்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி போடுறாரு. அப்போ இவங்கெல்லாம் உங்களை நம்பி கெட்டு போகலையா? இன்னும் சொல்ல வேண்டுமேயானால் வடக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு சமுதாயம், வன்னியர் சமுதாயம் அடர்த்தியாக வாழ்கிறாங்க. அந்த மக்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு தரேன்னு சொல்லிட்டு 2021 அந்த தேர்தலுக்கு முன்பாக ஒரு அவசர சட்டம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆசையை காண்பித்து 10.5% இடஒதுக்கீடு உங்களுக்கு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு கொடுத்து அந்த மக்களை ஏமாற்றி அவருடைய வாக்கை நீங்கள் வாங்கி இன்றைக்கி அந்த மக்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வந்து கரெக்டாக போயிருச்சா? இல்லை அதை நிலைநாட்ட முடிந்ததா? முடியாது. அதைத்தானே கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர்கள் அன்றே சொன்னாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 10 இல்லை 15% உங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் நம்ம கொடுத்துடலாம். அதுதான் வந்து கோர்ட்டில் நிற்கும். அதை விட்டு நம்ம மேம்போக்காக கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து கோர்ட்டில் நிற்காது. அப்போ நம்ம வந்து அந்த மக்களை வந்து ஏமாற்றுவது போல் ஆகிரும்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னாங்க. ஆனால் அதை கூட அப்படியே நேக்காக டைவர்ட் பண்ணி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது பழியை தூக்கி போட்டு அவர் வந்து இந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்குறான்னு சொல்லி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு பொருளையை கிளப்பி விட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிராக அந்த மக்களை திருப்ப நீங்கள் முயற்சி பண்ணீங்க. 10.5% இடஒதுக்கீடு கொடுத்து பிற சமுதாய மக்களுடைய எதிர்ப்பை சம்பாதித்து தென் மாவட்டங்களில் மிக வலிமையாக இருந்த அதிமுகவை இரண்டாவது இடத்திற்கு மூன்றாவது இடத்திற்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கியது தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த சாதனை. இப்படி நம்பியவர்களுக்கு பூரா துரோகம் செஞ்சுட்டு என்னை நம்பியவர்கள் யாரும் கெட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பொதுவெளியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் எப்படித்தான் பேச முடிகிறது? கண் கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் செய்யலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரா? 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவிற்கு வாழ்வா சாவா போராட்டம். இது ஒன்றும் விளையாட்டு சமாச்சாரம் இல்லை. இன்னைக்கு 2026 பல கட்சிகள் பல முனை போட்டிகள் வரப்போகுது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலே தெரியும்ல, திமுக வந்து யாரு கூடயும் போட்டியே போடலை. அவங்க தனியாக வந்து 40க்கு 40 ஸ்வீப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவர்களை எதிர்த்து இரண்டாவது இடத்திற்கான போட்டி யாருக்கு என்று வரும்பொழுது ஒரு பக்கம் அதிமுகவும் மறுபக்கம் என்டிஏ கூட்டணி தான் போட்டி போட்டுக்கிட்டாங்க உங்களுக்குள்ள. முதல் இடத்திற்காக அல்ல, இரண்டாவது இடத்திற்காக நீயா நானா என்று ஏறக்குறைய 13 நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றாம் இடத்திற்கு அதிமுக போயிருக்கிறது. அப்போ இரண்டாம் இடத்திற்கு என்டிஏ வந்துட்டாங்க. அப்போ 13 நாடாளுமன்ற தொகுதி என்பது ஏறக்குறைய ஒரு 100 சட்டமன்ற தொகுதிகளுக்கு சமம். அப்படி இருக்கும்பொழுது 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் திமுக அவங்களுடைய அலையன்ஸில் பக்காவாக நிற்கிறாங்க, மறுபக்கம் என்டிஏ கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, விஜய் அவர்கள் கட்சி துவங்கி நேரடி களத்திற்கு வர்றாரு.
இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அது ஒரு அணி. அப்போ இப்படி போகும்பொழுது எதிர்ப்பு வாக்குகள் சிதறும். அப்படி சிதறும் பொழுது அது திமுகவிற்கு சாதகமாக போய்விடாதா? இன்றைக்கும் அதிமுக 2026 ஆட்சி அமைக்க வேண்டுமேனால் நமக்கு மிகப்பெரிய கூட்டணி தேவையில்லை. பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேர்ந்தால் போதும், பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேர்ந்தால் போதும், பிரிந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒன்று சேர்ந்தால் போதும். அது மிகப்பெரிய பலமாக இருக்கும். 2026 மிகப்பெரிய அளவில் வெற்றி அது தேடித்தரும். இன்றைக்கி வந்து தமிழக மக்கள் என்னங்க சொல்கிறாங்க? தமிழக மக்கள் காலையில் எந்திரிச்சு பேப்பர் படிக்க பேப்பர் திறந்தாலே எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படி சம்பவமாக தாங்க இருக்குது அப்படின்றாங்க. கடந்த 2-3 தினங்களில் 7-8 கொலை வந்து நடந்திருக்கு. அப்போ திமுக அரசுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமியுடைய மனநிலை என்ன? அவருடைய செயல்பாடு என்ன? ஒன்றுமே கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு எதிர்க்கட்சி தலைவரை நாளைக்கு முதலமைச்சராக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் விரும்புவாங்களா? இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து அதிமுகவுக்கு தலைவராக இருக்காங்க, அவர் வந்து நம்ம முதலமைச்சராக்க வேண்டும் என்று அதிமுக தொண்டர்கள் நினைப்பாங்களா? யாருமே விரும்ப மாட்டாங்க. யாருமே விரும்பாத ஒரு தலைவராக தாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறாரு. ஆகையினால தான் சொல்கிறோம், பழசை மறப்போம், புதிய எண்ணங்களோடு, தமிழக மக்களுடைய விருப்பத்தோடு, அதிமுக தொண்டருடைய எண்ணத்தோடு அனைவரும் ஒன்று சேர்வோம். பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் இங்கே நீயா நானா என்கின்ற போட்டி வேண்டாம். நாம் என்று தேர்தல் களத்திற்கு செல்வோம், நாம வெற்றி பெறுவோம், நாம ஆட்சி அமைப்போம், இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் மீண்டும் கொண்டு வருவோம் என்று ஒற்றுமையாக குரல் கொடுக்க வேண்டும். ஒரு கை தட்டினா ஓசை வருமா? 2 கைகள் தட்ட வேண்டும், பல கைகள் தட்ட வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய சத்தம் ஓங்கி ஒலிக்க செய்யும். அதை நோக்கி அதிமுக பயணித்தால் வெற்றி பெறலாம். இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னுடைய தலைமையில தான் கட்சி இருக்கும், என்னுடைய தலைமையில தான் 2026 தேர்தல் களத்துக்கும் போவோம் அப்படின்னா, எப்படி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணி தோல்வியை சந்திச்சாங்களோ அதே போல 234 தொகுதியிலும் தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகிவிடும். எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் தேர்தல் களத்திற்கு செல்வது, மீண்டும் அதை தான் சொல்கிறோம், அவர் மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக சொல்லல, விருப்ப வெறுப்பிற்கு அப்பாற்பட்டு அவருடைய தலைமை ஒரு நல்ல தலைமையாக மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைமையாக இல்லை. ஆகையினால அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு தேர்தல் களத்திற்கு செல்வது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம். நன்றி, வணக்கம்.